சற்றும் சலிக்காமல் நின்று இந்த ஐம்பது லட்சத்தை கொடுத்து விட்டு தான் நான் தர்மபுரியை விட்டு தலைமை நிலைக்கு செல்லுவேன் என்று உறுதி எடுத்து நம்மளுடன் இருந்து இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்பார்ந்த பெரியோர்களே, நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த முப்பெரும் விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், தருமபுரி மைய மாவட்டத்தினுடைய செயலாளர் ஆற்றல் மிகு சகோதரர் தாக்கு பாண்டியன் அவர்களே, தருமபுரி மேற்கு மாவட்டத்தினுடைய அருமை சகோதரர் பொறியாளர் கருப்பன் அவர்களே, இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வந்தவர்களெல்லாம் வரவேற்று பேசியிருக்கக்கூடிய தருமபுரி ஒன்றியத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி குமரன் அவர்களே, அதே போல தருமபுரி மேற்கு மாவட்டம் பெண்ணகரம் ஒன்றியத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி குண்டு சக்தி அவர்களே, குண்டு சரவணன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இங்கே எனக்கு முன்னால் இங்கே பேசியிருக்கக்கூடிய நம்முடைய தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினரும் தருமபுரி கிழக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளருமான அருமை அண்ணன் மணி எம்பி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மண்டல செயலாளர் அருமை தம்பி தமிழ் அன்வர் அவர்களே, தருமபுரி மாவட்டத்தினுடைய முன்னாள் செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் அருமை அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடங்கம் சுப்பிரமணியம் அவர்களே, நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் பேரியக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நம்முடைய எழுச்சி தமிழுடைய நம்பிக்கை நட்சத்திரம் மரியாதைக்குரிய ஐயா வன்னியரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் பேரியக்கத்தினுடைய முன்னாள் பொருளாளரும் இந்த மாவட்டத்தினுடைய தொழில் அதிபரும் விடுதலை சிறுத்தைகளுடைய அமைப்பு செயலாளருமான என்னுடைய அருமை சகோதரர் கோவேந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே இங்கே வாழ்த்தி நம்முடைய தலைவர் விடுதலை சிறுத்தைகளுக்கும் கோடான கோடி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அங்கீகாரத்தை பெறுவதற்கு ஒரு மிகப்பெரிய பங்காற்றிய நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் எம்ஆர்கே அவர்களே, எம்ஆர்கேபி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியின் இறுதியாக வாழ்த்து வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய நம்முடைய அங்கீகார நாயகன், காலகாலமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை பெற்று அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்கக்கூடிய நம்முடைய எழுச்சி தமிழர் டாக்டர் அண்ணன் தொல்காப்பியன் திருமாவளவன் எம்பி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய பல்வேறு நிலை பொறுப்பாளர்களே, மாநில பொறுப்பாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் கிளையினுடைய பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சியுடைய நிறைவாக நன்றி சொல்ல இருக்கக்கூடிய மகளிரினுடைய மாவட்ட செயலாளர்கள் சகோதரி கம்சலா அவர்களே, தனலட்சுமி அவர்களே உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழுடைய உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு அங்கீகார பெருவிழா, நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழுடைய பிறந்த நாள் விழா. அதே போல தமிழகத்திலே முதல் முதலிலே தே இருபத்தி ஆறு தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கான நிதியளிப்பு வழங்கக்கூடிய நம்முடைய தருமபுரி ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய பெருவிழா, இந்த முப்பெரும் விழாவை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த இதே மைதானத்தில் விடுதலை சிறுத்தைகளுடைய வரலாற்றில் மாநாடு என்று சொன்னாலே முதல் மாநாடு அது மண்டல மாநாடாக அடக்குமுறை இரண்டாயிரத்தி இரண்டு காலகட்டத்திலே அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்திலே அடக்குமுறை சட்டங்கள் தடா பொடா போன்ற அடக்குமுறை சட்டங்கள் ஏவப்பட்டு இன்றைக்கு அன்றைக்கு இருந்த எதிர்கட்சி போன்ற பல்வேறு பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கியதை கண்டித்து தமிழ்நாட்டிலே மண்டல பொதுக்கூட்ட மண்டல மாநாட்டை நடத்திய இந்த இடம் விடுதலை சிறுத்தைகள். அதே இடத்திலே இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருக்கு அங்கீகாரத்தை பெற்று தந்ததற்காக இங்கே ஒரு பாராட்டு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நான் பெருமையோடு விடுதலை சிறுத்தைகள் தருமபுரி மாவட்டத்தின் சார்பிலே நாம் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இன்றைக்கு நம்முடைய மண்ணிலே விடுதலை சிறுத்தைகள் வருவதற்கு முன்பாக இந்த ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காகவும் அவர்களுடைய விடுதலைக்காகவும் போராடிய பெரும் தலைவர்கள் ஐயா பி வி கரியமால் அவர்கள், அவருடைய நினைவை இங்கே கூறும் வகையில் அவருடைய படத்திறப்பும், அதே போல குறிப்பாக இந்த பகுதியில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் ஓசூர் பகுதிகளிலே இந்த மக்களுடைய விடுதலைக்காக உரிமைகளுக்காக போராடிய அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தினுடைய மாநில துணைத் தலைவராக இருந்து பணியாற்றிய ஐயா மணிவண்ணன் அவருடைய படத்திறப்பும், நம்முடைய இயக்க தோழர் தோழர்கள் கப்பல் செந்தில் அவர்களுக்கும் காளியம்மாள் அவருடைய படத்திறப்பும் இங்கே நம்முடைய தலைவர் அவர்கள் திறந்து வைத்து திறந்து வைத்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்னிலையில். ஐயா கரியமால் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மிக வேகமானவர். அன்றைக்கு தமிழகத்திலே ஐம்பெரும் தலைவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஐம்பெரும் தலைவர்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி ஐம்பெரும் தலைவர்கள் வரிசையிலே ஐயா பி வி கரியமால் அவர்கள் இருந்தவர். நான் சென்னையிலே எண்பத்தி நாலு எண்பத்தைந்து அந்த காலகட்டத்திலே இருக்கும் பொழுது ஐயா அவர் கரியமால் பற்றி பெருமையாக சொல்லுவார்கள்.
தமிழகத்திலே முதல் முறையாக இங்கே இருந்த அரசியல் கட்சிகளிடத்திலே, குறிப்பாக அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் இடத்திலே போட்டி அன்று அன்றைக்கு போராடி எங்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று அன்றைக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் இடத்திலே அவர் இவர் போராடி அந்த சீட்டை பெற்று அன்றைக்கு மூர்த்தி, இங்கே ஜி மூர்த்தி என்று சொல்வார்கள், அங்கே வடார்காடு மாவட்டத்திலே வேலூர் பகுதியிலே அவரை வெற்றி பெறுவதற்கு போராடி முதல் சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்குவதிலே மிகப்பெரிய பங்களிப்பு வகித்தவர் ஐயா பி வி கரியம்மாள் அவர்கள். அதைவிட இன்னொன்று என்று சொன்னார்கள், அன்றைக்கு ஐயா கரியம்மாள் அவர்கள் மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் அந்த தேர்தல் செலவிற்காக ஒரு லட்சம் ரூபாய் அவரிடத்திலே கொடுத்தார். அந்த ஒரு லட்சம் ரூபாயில் ஐயா கரியம்மாள் அவர்கள் செலவு செய்தது போக எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவு செய்துவிட்டு மீதி பதினோராயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்த தேர்தல் செலவை நாங்கள் உங்களுக்கு திருப்பி தருகிறோம் என்று திருப்பி கொடுத்ததாக அன்றைக்கு சென்னையிலே அந்த ஜி மூர்த்தி அவர்கள் அவர் தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இறந்து விடுகிறார். அந்த இரங்கல் நிகழ்ச்சியிலே இவரை பற்றி பேசும் பொழுது அங்கே நம்முடைய அங்கே இருந்தவர்கள்லாம் பதிவு செய்தார்கள். நான் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தவன் என்கின்ற அடிப்படையிலே எனக்கு அவரை பற்றி ஐயா பி பி வி கரியமாலை பற்றி இங்கே செய்தார்கள். இப்படி ஒரு பெருமைக்குரிய தலைவருடைய இந்த படத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு மூத்த அமைச்சர் அண்ணன் எம்ஆர்கேபி அவர்களுடைய முன்னிலையிலே இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாம் பெருமையாக நினைக்கிறோம். அவருக்கும் நம்முடைய விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஐயா மணிவண்ணன் அவர்கள், அவர் இந்த பகுதியிலே நாம் தருமபுரி தருமபுரி பாலக்கோடு இந்த பகுதி பென்னகரம் இந்த பக்கம் ஓசூர் அன்றைக்கு ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும் பொழுது சேலம் வரை இங்கே எந்த பிரச்சனை என்று சொன்னாலும் அவர் போய் நின்று ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான கிராமங்களிலே மக்களுக்கான மனைப்பட்டாவை வீட்டு மனைப்பட்டாவை பெற்று தந்திருப்பார்கள். இன்றைக்கு இங்கே மருத்துவமனை முன்பே இருக்கக்கூடிய நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவச் சிலையை அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை அழைத்து இந்த சிலையை இங்கே திறந்து வைத்தார்கள்.
ஐயா மணிவண்ணன் அவர்கள் இன்றைக்கு இந்த பகுதியிலே ஏராளமான அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் இருந்தாலும் அதிலே அவர் முன்னின்று அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தவராக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்டவருடைய இந்த படத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய தோழர்கள் நம்முடைய கப்பல் செந்திலானாலும் இந்த இயக்கத்திலே பத்து பதினைந்து ஆண்டுகள் இந்த இயக்கத்திற்காக பாடாற்றியவர். அதே போல வந்து தங்கை காளியம்மாள் அவர்கள் இரண்டு தினத்திற்கு முன்பு முன்புதான் நம்முடைய அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் கோவேந்தன் முன்பும் சரி, மாவட்ட செயலாளர்கள் முன்பு வந்து, அண்ணா இந்த மாநாட்டிற்காக இந்த இந்த நிதியளிப்பு கூட்டத்திற்காக என்னுடைய பங்களிப்பாக ரூபாய் ஐந்தாயிரத்தை நான் உங்கள் முன்பு தருகிறேன் என்று சொல்லி கொடுத்துவிட்டு போனவர் நேற்றைக்கு அதிகாலையிலே இறந்தது இறந்து விட்டார்கள். நாம் போய் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டிய, அதே போல அந்த அந்த அங்கு போய் பார்க்கும் பொழுதுதான் தெரிந்தது அந்த குடும்பம் அவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறார்கள். வாடகை கொடுக்க முடியாமல் இங்கே தருமபுரியிலே அந்த அவருடைய அந்த உடலை வைத்து கொண்டு அடுத்தது என்ன செய்ய முடியும் வேண்டும் என்று தெரியாமல் அந்த குடும்பத்தில் இருந்த அவருடைய பிள்ளைகள்லாம் முழித்திருக்கிறார்கள். நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்முடைய தாக்கோ பாண்டியன் அவர்களும் அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட நம்முடைய மன்னன் உட்பட எல்லோரும் போய் அதற்கு அதை அடக்கம் செய்வதற்கான செலவினங்கள் எல்லோரும் நம்முடைய தோழர்களுடைய பங்களிப்போடு அதை செய்திருக்கிறார். இப்போ அப்படி இந்த இயக்கத்திற்காக எனக்கு தெரிந்து காளியம்மாள் அவர்களும் ஒரு ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்திருக்கிறார்கள். அப்படிதான் இன்றைக்கு இந்த நம்முடைய தோழர்கள் பயணித்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இங்கே அங்கீகாரம், விடுதலை சிறுத்தைகளுடைய அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய எழுச்சி தமிழருடைய கடுமையான உழைப்பு, அந்த கடுமையான உழைப்பால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் இன்றைக்கு ஒரு அம்பேத்கர் பெயரை சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் இதுவரை அங்கீகாரம், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றதாக சரித்திரமே கிடையாது. இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு இந்த இங்கே விடுதலை சிறுத்தைகளுக்கு அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்கிறார். தமிழ்நாடு மட்டுமல்ல, தென்னிந்தியாவிலே இதுதான் முதல் முறை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்காக நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நன்றி சொல்ல சொல்லி சொல்ல இங்கே இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தின் சார்பில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக இங்கே தேர்தல், நம்முடைய தலைவர் அவர்கள் மூன்று முறை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் மிகப்பெரிய உழைப்பு, அதிலே மரியாதைக்குரிய அண்ணன் எம் ஆர் கே பி பங்களிப்பு.
இருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இன்றைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமையை அண்ணன் மணி அவர்கள் இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள், விடுதலை சிறுத்தைகளுடைய ஒத்துழைப்போடு தொடர்ந்து இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறேன் என்று இங்கே குறிப்பிட்டு சொன்னார். நான் இன்னொன்னையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் எண்பதுகள் மட்டும் ஒரே ஒரு முறை எண்பதிலே மட்டும் இங்கே போட்டியிட்டு ஒரு முறை நாடாளுமன்ற தொகுதியாக தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கிறது. தருமபுரி தொகுதியிலே மூன்று முறை விடுதலை சிறுத்தைகளுடைய ஆதரவோடு வெற்றி பெற்றிருக்கிறது இந்த மண்ணிலே. இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மூன்று முறையும் விடுதலை சிறுத்தைகளுடைய ஆதரவோடு வெற்றி பெற்றிருக்கிறது என்பதையும் இங்கே நான் பணியோடு சொல்ல கடமை பெற்றிருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிக கடுமையாக தலைவர் தேதியை கொடுத்தார்கள். இங்கே நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் கருப்பண்ணன் அவர்களும் இங்கே நம்முடைய தாக்கு பாண்டியன் அவர்களும் கடுமையாக உழைத்து, குறிப்பாக தாக்கு பாண்டியனுடைய இரவு பகலாக உழைத்து இந்த நிதியை சொன்னது சொன்னது போல நம்முடைய தலைவரிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி வெற்றியடைவதற்கு மிகப்பெரிய பங்களிப்பாக இங்கே எல்லாத்தையும் பெங்களூர்லேருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து பதினஞ்சு நாளாக நம்முடைய அமைப்பு செயலாளர் உட்கார்ந்து இரண்டு மாவட்ட செயலாளரையும் அவங்க தூங்க கூட விடலை. பதினஞ்சு நாளை போட்டு நீ எடுத்து நீ போன்னு சொல்லிட்டு எப்போ இப்போ ராத்திரி ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கு சொன்னது போல் இன்றைக்கு தமிழகத்திலே ஏற்கனவே நம்முடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் தம்பி சாக்கன் சர்மாவுடைய தலைமையிலே அங்கே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை இங்கே வழங்கியிருக்கிறார் நம்முடைய தலைவர். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு தாக்கு பாண்டியன் அவருடையும் கருப்பணன் அவர்களும் இன்றைக்கு நம்முடைய அமைப்பு செயலாளர் அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளருடைய எல்லா நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு ஐம்பது லட்சம் ரூபாயை இன்றைக்கு நம்முடைய தலைவருக்கு வழங்கியிருக்கிறார் என்பதை அவர்களுக்கும் நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இன்றைக்கு தொடர்ந்து இரண்டாவது முறை நம்மளோட